உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று பவுல் அப்போஸ்தலனை தேற்றின கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். புது பலன் பலவீனத்தில் தோன்றட்டும். ஆண்டவர் ஒருவரை தம் பணிக்கு அழைக்கும்போது அவரின் திறமைகளைக் கண்டு அழைப்பதில்லை, மாறாக அவரை அழைத்து திறமைகளை தருகிறார். உடல் பலமோ உலக செல்வமோ ஆண்டவரின் அழைப்புக்கு காரணமாக அமைவதில்லை. எந்த நிலையாயினும் ஆண்டவர் அழைத்தால் அவர்களை தகுதிப்படுத்துவார். அகஸ்டின் சாலின்ஸ் கர்நாடக மாநிலத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே சரீரத்தில் நோய்வாய்ப்பட்டவராகவும் மிகவும் பலவீனம் உள்ளவராகவும் பயந்த சுபாவம் உள்ளவராகவும் காணப்பட்டார். ஆனால் தேவன் அகஸ்டினை தம் ஊழியத்திற்காக தெரிந்தெடுத்தார். மரணத்திற்கு பின் எங்கே செல்வேன், நரகமா அல்லது மோட்சமா என்று தன்னுள் கேட்டுக்கொண்டிருந்த சாலின்சனை இறையரசை கட்டும் மகத்தான பணியில் ஆண்டவர் பயன்படுத்தினார். அவரும் கிறிஸ்துவுக்கு அடிபணிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவிற்கு வந்த மிஷினரி வைன்ஸ்மேன் என்பவர் மூலம் இவ்வழைப்பு சாலின்ஸுக்கு உறுதியாக்கப்பட்டது. சாலின்ஸ் தேவ ஆவியால் நிரம்பியவராக பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தார். ஆவியானவரின் அசைவாடுதல் அளவில்லாமல் பொழியப்பட அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டனர். அவர் சென்ற இடமெல்லாம் உயிர் மீட்சி உண்டானது. இவர் எங்கு பேசினாலும் அவர் பிரசங்கத்தில் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தோடிக்கொண்டே இருக்கும். இந்திய ஆத்துமாக்களின் மீது அளவற்ற தாகம் கொண்டதால் இவர் இந்தியாவின் அழுகையின் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கிறிஸ்துவின் தூதுவர்கள் என்ற நிறுவனத்தில் இயக்குநராக பொறுப்பேற்று ஆயிரக்கணக்கானோருக்கு இரட்சிப்பின் செய்தியை இயன்ற மட்டும் கூறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இறைப்பாதம் அடைந்தார். அன்பரே, நமது பலவீனங்களை ஆண்டவர் மாற்றி தம் பணிக்கு பயன்படுத்த நாம் அர்ப்பணிக்க முன்வருவோமா? கடவுளை அறியாத மக்கள் கூட்டம் பூமியில் இருக்கிறது என்று நான் அறிவேனானால் நான் ஒருபோதும் ஓய்வெடுக்க முடியாது. ஆண்டவரே, என் பலவீனத்திலே உமது பலனை பெற்று உம்மை அறியா மக்களுக்கு நற்செய்தி அறிவித்து விடுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.